அனைவருக்கும் குட் டேங்க. இன்றைக்கி தீயல் வைக்க போகிறேன். அதுதான் ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இதுக்கு என்னெல்லாம் போடுறேன்னா, மிளகாத்தூள், ஜீரகம், 5 பொடி உள்ளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மல்லிப்பொடி, பெப்பர், நல்ல மிளகு. நல்ல மிளகு நிறைய போடுங்க. கடலைப்பருப்பு வந்து 2 ஸ்பூன் போதும். ஏன்னா அது கொழுப்புக்காது. அந்த தீயல் கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வழுவழுப்பாக இருந்தால் விரவும் போது அந்த சோறும் நம்ம கையும் ஒன் போல் ஒரு பத பத இந்த பசையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த கடலைப்பருப்பு. நீங்கள் என்ன செய்கிறீங்க, அது எனக்கு மிளகாத்தூள் அதிகம் எடுக்காதவங்க நல்ல மிளகு நிறைய சேர்த்துக்கலாம். அதுதானே எனக்கு இது நல்ல மிளகாத்தூள் தான், ஒன்றும் செய்யாது. அதனால் நான் ரெண்டுமே ஈக்குவலாக சேர்த்துருக்கேன். வாங்க வறுத்துட்டு காட்டுறேன். இஞ்சி எதுக்கு வச்சுருக்கேன்னா தாளிக்கிறதுக்கு. தாளிக்கையில் தீயலுக்கு அந்த இஞ்சியை போட்டு தட்டி சதைச்சி போட்டு தாளித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த தீயல். என்னடா அடுப்பு இவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு நினச்சிடாதீங்க. அது கொஞ்சம் முன்னாடி ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சு. ஏன்னா நான் நெல்லிக்காய் விடிவளம் வைக்கலான்னுட்டு நெல்லிக்காய் அவிய போட்டேன். அதில் உப்பு போட்டு நல்லா அவிய போட்டேங்க. பிள்ளைங்கள்ட்ட விளையாடிட்டே இருந்தேன். திடீர்னு போய் அவிஞ்சிருக்கும் போல் இருக்கேன்னு சொல்லிட்டு சடார்னு ஒரு ஆப்பேத்திக்கு வச்சு குத்துனது தான் உண்டு. என்னைய எப்படி நீ இப்படியெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த கிண்ணம் அப்படியே பவுல் சரிஞ்சு கேஸ் அடுப்பு ஃபுல்லாக அந்த உப்பு தண்ணியும் அதுவும் அப்படியே பாஞ்சிட்டு 1க்கு 2ஆக தொடச்சிட்டேன். ஏன்னா 3 கடாயும் கீழே இறக்கிட்டு திரும்ப நம்ம தொடச்சி சமைக்கிறது நமக்கே கஷ்டமாக இருக்கும். அப்படி தானே உங்களுக்கும் அப்படி தானே இருக்கும். அதனால் நினச்சேன், சரி படபடான்னு கறியை வச்சு போட்டுட்டு ஒரே இடத்துல அடுப்பை தொடச்சி க்ளீன் பண்ணிட்டா சாயந்தரம் டீ போடுறதுக்கு நீட்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட சடான்னு கறி வைக்க. பார்த்தீங்களா, தீயல் வறுத்துட்டேன். செவக்க வருங்க, ரொம்ப கருக்க வறுக்காதீங்க. வறுத்துட்டு 3/4 கப்பு மல்லி பொடி சேர்த்து அவ்வளோ அப்படியே இப்படியேயும் போட்டு மூடி வச்சுருங்க. இப்படி வச்சா அந்த மல்லிப்பொடி அப்படியே நீரி அந்த பச்சை ஸ்மெல்லு போய் நல்ல ஒரு பக்குவத்துக்கு கலர் மாறாமல் இருக்குங்க. ஏன்னா அது அவ்வளோ ருசி கொடுக்கும். அதுக்காக தான் மல்லி பொடியானதுனால நமக்கு ரொம்ப அதை வறுக்கணுன்னே கிடையாது. இப்படி பண்ணினாலே போதும். இனி அடுப்பு அணைச்சிட்டு இந்த ஆறின உடனே நம்ம மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். நெல்லிக்காய் பார்க்கிங்களா, நான் டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காய் நல்லதுங்க, நமக்கு மூச்சு பிடிக்காது. ரெண்டாவது நெஞ்சு எரிச்சல் வராது, ஜீரணம் ஆகும். நல்ல மெதுவாக சவச்சி சாறை நல்லா குடித்து அப்புறம் குறை துப்புனாலும் சரி முழுங்கினாலும் சரி ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காவும் 100 பொடி உள்ளியும் வேற ஒரு கடாயில் கிண்ணத்தில் எண்ணெய் விட்டு வசக்கி வச்சுருக்கேன். இப்போ மிக்சியிலேருந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்தது கூட புளியை சேர்க்கணும். புளியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கணுங்க. கரைச்சிக்கிட்டு கடாயில் தூக்கி விட்டுட்டு திரும்ப நம்ம இந்த தீயலுக்கு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? நம்ம முதல்ல தீயலுக்கு வைக்கும்போது நமக்கு டேஸ்ட்டு வந்தால் தாங்க பர்ஃபெக்டாக இருக்கும். இன்னைய விட நாளைக்கு சூப்பராக இருக்கும். லேடிஸ் ஸ்பெஷல், லேடிஸை வந்து கஷ்டம் இல்லாமல் வைக்கிற ஒரே கறி தான். வைக்கிற அன்னைக்கு கஷ்டம், அடுத்த நாள் ஒரு முட்டை ஆம்லேட்டோ ஒரு முட்டைக்கோஸ் தோரனோ ஒரு பூசணிக்காய் கூட்டோ வச்சு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு அடுத்த நாள் சமைக்கும்போது குழம்பு வைக்காத வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வார்த்தையால் சொல்ல முடியாது. கத்திரிக்காயும் உள்ளியும் வசக்கி தட்டிட்டேங்க. அதுக்கப்புறம் இன்னும் என்ன பண்ணணும்னா, நம்ம கொஞ்சோண்டு குட்டி தக்காளி வறுத்து இதில் பொரித்து இதில் போட்டுறணும். குட்டி தக்காளி வயிற்று புண்ணு, தீயல் வந்து புண்ணு வயிற்றுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம குட்டி தக்காளி சேர்க்கலாம் பார்த்துடுங்க, நல்லது, தணுப்பு புண்ணாரும். அது போக கடுகு, வெந்தயம், அந்த இஞ்சி வச்சுருந்தேன்ல அதை சதைச்சி அதையும் போட்டு இதில் தாளித்து ஊற்றணுங்க. தீயலோட பக்குவம் எப்படின்னா, நம்ம வாயில் வைக்கும்போது துவர்ப்பு இல்லைன்னா எரிப்பு, இந்த ரெண்டையும் தவிர புளிப்பு முன்ன நின்னா அது தீயல் பர்ஃபெக்ட்னு அர்த்தம். நாக்கில் அந்த நுனியில் புளிப்புத்தன்மை ஒட்டவே இல்லைன்னா நீங்கள் திரும்பவும் புளி ஊற்றுங்க. மிளகு ஸ்மெல் அடிக்கக்கூடாது, அடித்தா தீயல் சரியில்லைன்னு அர்த்தம். அதனால் எரிப்பு முன்ன நின்னாலும் புளி விட்டுருங்க. ஏன்னா அது எரிப்பு வந்து நிற்கின்னா புளி ஏற்கலை, புளி காணாதுன்னு தான் அர்த்தம். தீயல் வைக்கும்போது கொஞ்சம் புளிப்பு தான் முன்னே இருக்கணும். ஒரு 3/4 கப்பு மல்லிப்பொடி போட்டிருக்கோம்ல, அதனால் புளிப்பு ஏக்கும், மல்லிப்பொடி புளிப்பு எடுக்கும். அதனால் நீங்கள் புளிப்பு விட்டு வைங்க. அதனால் தீயல் எவ்வளோ தூரம் நல்லா கொஞ்சம் புளிப்பு முன்னே நிற்கும், அவ்வளோ தூரம் தீயல் சூப்பராக இருக்குங்க. இது போக தாளித்து விடுறது எண்ணெயை கொஞ்சம் குறைச்சி விடுங்க. ஏன்னா இந்த வறுத்து அரைக்கும் போதே எண்ணெய் கக்கிரும். அந்த ஸ்பூனுக்கு 3/4 ஸ்பூன் உப்பு போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு பிஞ்சு கூட கூட போட வேண்டாம். நான் தாளிக்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க அளவை. இந்த அளவுக்கு 3/4 ஸ்பூன் உப்பு போதுங்க, தாராளம் போதும். இனி குழம்பு கூட்டி வச்சுட்டேன், கொதிக்க மட்டும்தாங்க செய்யணும். நல்லா தர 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 தரன்னு கொதிச்சுன்னா ஒரு பருவத்துக்கு கட்டியாக வந்துடும். அப்போ அது நமக்கு 2 நாளைக்கு வச்சுக்கலாம். நாளைக்கு சூடாக்கணும்னு இல்லைங்க. நான் வைக்கிறது மாதிரி நீங்கள் வச்சு சூடாக கொதிக்க வச்சு வற்ற வச்சிங்கன்னா நாளைக்கு ஈவினிங் சூடாக்கினா போதும். இன்றைக்கி நான் ஒரு மதியம் போல் வைக்கிறோம்ல, நாளை ஈவினிங் வர சூடாக்கணும். சோறு சூடாக சோத்தில் தீயலை தூக்கி ஊற்றும் போது நல்லா தான் இருக்கும். அதை நம்ம சூடாக்குனா ரெண்டும் சூடாக முகத்தில் அடிக்கும். அதுக்காக தான் சொல்லி ஆறுன தீயில தான் ருசி. இப்போ நம்ம குட்டி தக்காளி வறுத்து போட்டுடலாம். பார்த்தீங்களா? அந்த சின்ன சட்டியில் கொஞ்சமாக போடணுங்க. அப்போ தான் பிள்ளைங்க வந்து ஒதுக்கி வைக்க மாட்டாங்க பார்த்துடுங்க. நிறைய போட்டால் கண்ணுக்கு தெரிஞ்சிருமா, ஒதுக்கி வச்சிரும்.
அதுக்காக தான் நான் கொஞ்சமாக போடுவேன். இது கண்ணுக்கு தெரியாது, ஒன்றுக்கு ரெண்டாக எங்கனையாவது கிடக்கும். அது வேற வேலை, அதுக்கு கைக்கு எடுத்து வைக்கிறதுக்கு கூட காணாது பார்த்தீங்களா? அதுக்கு தான் பார்த்தீங்களா இஞ்சியை போட்டு வசக்கி, அந்த இஞ்சி வசக்குனா பக்கத்து வீட்டு வர மணக்கணுங்க, அப்படி இருக்கணும் தீயல் வச்சா. நான் அந்த பக்கத்து வீட்டு ஆச்சி கேட்பா, மக்கா என்ன கறி வைக்க மணக்க அப்படின்னு கேட்பான். ஆச்சியே நல்லா வச்சிருக்கோம் ஒரு காலத்தில், வயசாயிட்டுல மறந்துடும்ல. அப்போ ஆச்சிக்கு கொஞ்சம் கொடுத்துறோம். இப்போ கொதிச்சு விட்டாச்சு. இனி இறக்கிட்டு நம்ம சாப்பிட முன்ன குட்டி ஆச்சிக்கு கொஞ்சோள கொடுத்துட்டா ஆச்சியும் சாப்பிடுவா. நான் கொஞ்சோண்டு கொடுத்தாலும் ஆச்சி 2 நாள் வச்சுப்பேன். பக்கத்து வீட்டு ஆச்சி. சூப்பராக இருக்குல்ல? எனக்கே தெரியும் தீயல் நல்லா வந்திருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. பார்த்தீங்களா அடுப்பை தொடச்சிட்டேன் பார்த்தீங்களா? கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேங்க. தீயல் கொதிக்கையிலே அவ்வளோ பாத்திரத்தையும் தேய்ச்சி கழுவி கமுத்தி சிங்கையும் தொடச்சி அடுப்பையும் தொடச்சி நீட்டாக்கிட்டேன். அவ்வளோதாங்க. நான் வரையில் இந்த சிங்கு அவ்வளோ இதாக இருந்து இப்போ தேய்க்க தேய்க்க நல்லா இருக்குங்க. எனக்கு பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு எனக்கு சிங்கு பிடிக்கல, ஏன்டா இப்படி வச்சுக்கிறாங்க. நான் ஏன்னா வந்து சிலவங்க வாடகை வீடுனா சரி அது வேண்டாம் விட்டுருவோம். தீயல் சூப்பராகிட்டுல நச்சுன்னு இருக்குல்ல. இனி நம்ம சாப்பிடலாம். நீங்களும் வாங்க.